என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கப் போகின்ற மாற்றங்கள் உனக்கு பேரின்பத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல செய்திக்காக ஏங்கிக் கொண்டும் தவித்து கொண்டும் இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஏராளமான நல்ல செய்திகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக உன்னை வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய மனம் எந்த சங்கடங்களை இப்பொழுது சந்தித்திருந்தாலும் அந்த சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய கடவுளாக இப்பொழுது உன் முன் வந்து நான் நிற்கின்றேன். தீராத வினைகளையும் தீர்த்து வைத்து, அழியாத கர்மங்களையும் அழித்து வைத்து, உன்னுடைய மனதில் மேலோங்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் கொடுக்க இதோ உன் முருகன் நான் இப்பொழுது உன் முன் தோன்றி அருள்வாக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை கஷ்டங்கள் உன்னை நோக்கி புறப்பட்டாலும் அத்தனை கஷ்டங்களும் என் கரத்தில் இருக்கக்கூடிய வேலால் தவிடு பொடி ஆகிவிடும். எத்தனை மனவேதனைகளை உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அத்தனை வேதனைகளையும் மன வலிகளையும் என்னுடைய பன்னிரு கரங்களை கொண்டு நான் அழித்து விடுவேன். என் குழந்தையே, என்னுடைய பன்னிரு கரங்களால் நீ எப்பொழுதும் காக்கப்பட்டு கொண்டு இருப்பாய். உன்னை நெருங்கி வரும் கஷ்டங்களை எல்லாம் நான் காணாமல் போகச் செய்திடுவேன். நீ நினைக்கும் அந்த மிகப்பெரிய விஷயங்களையெல்லாம், மிகப்பெரிய நன்மைகளையெல்லாம் உடனே நான் நடத்தி தர ஆயத்தமாக இப்பொழுது வந்து விட்டேன். உன்னை குறை சொல்பவர்கள் அதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னை எந்த விதத்தில் தாக்கலாம் வீழ்த்தலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய செயல்களையும் விமர்சனங்களையும் சிறிதும் நீ கருத்தில் கொள்ளாமல் உன் வாழ்விற்கான முன்னேற்றத்தை நோக்கி புறப்பட தயாராக வேண்டும். அவர்கள் உன்னை குறை சொல்கின்றார்களே என்று நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டு ஒரே இடத்தில் இருந்தால் வேலைக்கு ஆகாது என் குழந்தையே. அவர்களுடைய நினைவுகள் உன்னுடைய மனதில் அழிந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்கின்ற துடிப்பு அதிகரிக்க வேண்டும். உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். அவற்றை எல்லாம் நீ பெரிதாக நினைத்து கவலைப்படாதே. உன்னை கண்டும் காணாமல் சிலர் உன்னுடைய அருமை பெருமைகளை புரியாமலும் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீ யார் என நான் நிரூபிப்பேன். நீ அந்த வேலையில் ஈடுபட வேண்டாம். அதற்கான வேலையில் நான் ஈடுபடுகின்றேன். உன்னுடைய திட்டங்கள் யாவும், செயல்கள் யாவும், எண்ணங்கள் யாவும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி இருக்குமேயானால் உன் வாழ்க்கையின் மீதான ஈடுபாடும் ஆர்வமும் அக்கறையும் உனக்கு அதிகமாகும். அந்த இடத்தில் உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் உன் வாழ்க்கையை நோக்கி பயணிக்க தொடங்கிவிடும். அதிகம் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு விட்டாய். அந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்பொழுது தீர்ந்து அதிக இன்பங்கள் உன் வாழ்க்கையில் சந்திக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் யாருமே துன்பத்தை மட்டும் சந்திக்கவும் இல்லை, இன்பங்களை மட்டும் சந்திக்கவும் இல்லை. இரண்டையும் மாறி மாறி சந்தித்து வாழ்க்கையின் அனுபவங்களை பெற்றுக்கொண்டும் போராடிக்கொண்டும் வாழ்க்கையில் வெல்ல வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தை குறிக்கோளாக கொண்டு சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு ஒவ்வொரு முயற்சியிலும் ஈடுபட்டு வருகின்றீர்கள். மிகுந்த ஆர்வத்தோடு நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் நான் ரசிக்கின்றேன். என் குழந்தையாகிய நீ உன்னுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று நீ செய்யக்கூடிய செயல்கள் யாவும் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. எந்த அளவிற்கு இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறி இருக்கின்றாய் என்று கேட்டால் அதற்கு எனக்கு மட்டும்தான் விடை தெரியும் என் குழந்தையே. முன்பு ஏதோ ஒரு மூலையிலிருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது கோவில் கலசம் போல புனிதமாகவும் மகத்துவமாகவும் சிறப்பானதாகவும் அனைவருக்கும் ஒரு பயபக்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் மாறிக்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நிலைமை படிப்படியாக உயர்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னை வீழ்த்த நினைத்தவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்வாங்கு வாழத் தொடங்கி இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும், பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று பல முயற்சிகளை அனுதினமும் மேற்கொண்டு வரும் உனக்கு என் அருளால் உன் முயற்சிகள் யாவும் வெற்றியை தான் பெறும். கொடுத்து வாழ பழக வேண்டும் என் குழந்தையே. இருப்பதை கொடுப்பதில் தயக்கம் காட்டவே கூடாது. உன் கரங்கள் நிரம்பக்கூடிய அளவில் செல்வத்தையும் பொன்னையும் பொருளையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னிடம் இருப்பதில் ஒரு சிலவற்றை சிலர் கேட்பாரே ஆனால் இல்லை என்று மறுக்காமல் அதில் கொடுக்க முயற்சியை நீ செய்யும் பட்சத்தில் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களும் என் மூலமாக உன்னிடம் வந்து சேரும். நான் அனுப்பும் நபர் உன்னிடம் உதவி என்று வந்து நின்றால் அவர்களுக்கு நீ அந்த உதவியை செய்ய முற்படும் பட்சத்தில் உன்னுடைய கர்மாக்கள் கழியும். துன்பத்திற்கு பின் இன்பம் என்பது போல உன்னுடைய சோதனை காலத்திற்கு பின் வெற்றிகள் வந்து குவிய போகின்றது. அந்த காலம் இப்பொழுது கனிந்து வந்திருக்கின்றது, கைகூடி வந்திருக்கின்றது. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகின்றது. பல விஷயங்களில் பல அனுசரணைகளை பிறரிடம் காட்டியிருக்கின்றாய். இருந்தாலும் நீ அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றாய். தலை குனிந்து அந்த இடத்திலிருந்து வெளிவந்திருக்கின்றாய். மீண்டும் அதே இடத்தில் நீ தலை நிமிர்ந்து கௌரவத்தோடு வாழக்கூடிய நிலையை நான் கொண்டு வருவேன். கந்தனுடைய பக்தர்கள் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடிய நிலையில் நான் விட்டுவிட மாட்டேன். இப்பொழுது அது நடந்து கொண்டு இருக்கின்றது என்றால் அதற்கும் காரணம் உண்டு. அந்த காரணத்திற்கும் மேலாக உன்னுடைய வாழ்க்கையின் நன்மையும் உண்டு. என் அன்பு குழந்தையே, திடீர் திருப்பங்களாலும் மாற்றங்களாலும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நன்மையை சந்திக்க தயாராகிவிட்டது. என்னுடைய தரிசனத்தை கொடுத்து கொடுத்து நான் உன்னோடு இருப்பதை நிரூபிப்பேன்.
கவலைப்படாதே, உன் கண்ணீர் இந்த கந்தனால், இந்த கந்தனின் கரங்களால் துடைக்கப்படும். மற்றவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றாய். உன் வாழ்விற்காக நீ சிறிதும் யோசிக்காமல் பல முறை பலருக்காக பல நல்ல விஷயங்களை செய்ய முற்பட்டிருக்கின்றாய். அதுதான் இப்பொழுது நீ கஷ்டப்படுவதற்கும் காரணமாக அமைந்து விட்டது என்றும் நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, பிறருக்கு உதவுவதால் உன்னுடைய நிலை எப்பொழுதும் தாழ்ந்து போகாது. பிறருக்கு உதவுவதால் உன்னுடைய நிலைமை உயருமே தவிர எப்பொழுதும் தாழ்ந்து போகாது. இந்த ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படு. உன்னுடைய உதவிகள் பிறருக்கு கிடைக்குமேயானால் உன் கர்மாக்கள் குறையும் என்பதை தெரிந்து கொள். நீ நினைத்த காரியங்கள் நடக்கவும் வெற்றி பாதையில் உன்னுடைய வாழ்க்கை பயணம் செய்யவும் நீ பிறருக்கு செய்த உதவிகள் உனக்கு அவ்வப்பொழுது கை கொடுத்து கொண்டுதான் வருகின்றது. மற்றவர்களுக்காக கவலைப்படுவதையெல்லாம் விட்டுவிட்டு உன் மனதை அமைதியாகவும் ஆஸ்வாசமும் படுத்திக்கொள். யார் மீதும் கோபத்தை அதிகமாக வெளிப்படுத்தாதே, அது உன் உடல் நலனுக்கு தான் கேடு. என் அன்பு குழந்தையே, உன் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால், மனம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் இந்த முருகனுடைய நினைவுகள் உன் நெஞ்சத்தில் குடியிருக்கட்டும். என் நெஞ்சத்தில் நீங்கா இடம் பிடித்த உன்னுடைய வாழ்க்கை இனி மகிழ்ச்சியை சந்திக்கும். உன் முகம் மலரும், உன்னுடைய வாழ்க்கை செழிக்கும். உன் நீ எதிர்பார்த்ததுக்கும் மேலாக பல நன்மைகள் உன்னை தேடி வரும். எல்லாமே தானாக அமையும். நீ எடுக்கப்படும் ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றியாக நான் மாற்றித் தருவேன். நல்லது நடக்கப் போகின்றது என் குழந்தையே. சந்தோஷமாக இரு, புன்னகையோடு இரு. இந்த கந்தனின் அருள் எப்பொழுதும் உனக்கு துணை வரும். நல்லது நடக்கும்.